எப்பா நீ போன வழி பாதையில மண்டியிட்ட பாதவத்தி, நான் மண்டியிட்ட பாதவத்தி.
சித்தன் ஜெயமூர்த்தி அப்படின்னா தமிழ் தேசிய தளத்திலையும் இன்னும் நாட்டுப்புற பாடல் அப்படின்றதுலேயும் வந்து மிக பெரும் ஒரு ஆளுமையாக பார்த்த அந்த முகம் வந்து வேறு. அந்த முடி அப்படியே காற்றுல அலம்பி அந்த ஆக்ரோஷமாக பாடுற அந்த தேசிய தலைவருடைய அந்த பாடல் ஒன்றும் மற்றதெல்லாம் பார்க்குற அந்த இது இல்லை, மொத்தமாக வந்து ஒரு முகம் மாறி இருக்குது. முடி என்னாச்சு?
பாதவத்திக பாடலுக்காக தான் இந்த பாட்டில் நீங்கள் வரணும்னே அப்படின்னு சொன்னாங்க இயக்குனர். அப்புறம் போனால் அங்கே திடீர்னு நான் முடி கொஞ்சம் வெட்டிடலாமா அப்படின்னு கேட்டாங்க. நான் யோசித்தேன், யோசிச்சுக்கிட்டே சரின்னுட்டேன். பட்ட மரம் காய்க்கும்னு 10 கதை கேட்டிருந்தேன், மொத்த மரம் போகும்னு பாதவத்தி நம்பலையே, நான் பாதவத்தி நம்பலையே, நான் பாதவத்தி நம்பலையே. என்ன சந்தேகக்குரியவர்
வெளியில் வரவேற்க இருக்கக்கூடிய மக்கள் உங்களை எப்படி திடீர்னு புரிஞ்சுக்கிட்டாங்க?
சொல்லக்கூடாது, இருந்தாலும் சொல்கிறேன். இப்படி வச்சுட்டு இருக்கிறான் கையில் இங்கே. அதேம்பா நான் தான்ப்பா அது. ஏய் இங்கே பாரு வச்சுட்டு இருக்கிறேன், என்ன தெரியுமா? நான் சொல்ல கத்திக்கிட்டே இருக்குமோன்னு பயந்தேன். அவனா டக்குன்னு அது ஒரு பாட்டில், அது பார்த்தேன் பாட்டில் இது அப்படியே எடுத்து பட்டுன்னு உடச்சி மடக்கு மடக்குன்னு குடிச்சிட்டு இதாலே உடச்சி உன்னை குத்திட்டு போயிடுவேன் நான், நீ கிடையாது சித்தன் ஜெயமூர்த்தி. என்ன எப்படி இருக்கு உங்களுக்கு? எந்த பாடலையுமே நான் கேட்ட உடனே அப்படியே உடனே பாடுவேன். எனக்கு உள்ள ஒரு ப்ளஸ்ஸும் அதுதான், மைனஸும் அதுதான். ஆனால் வாழை நான் பாடும்போதே மறந்துட்டேன். ஒத்த பனை கீத்துக்குள்ள ஒத்த ரூபா மின்னையில 10 தலை கேக்குமுன்னு பாதவத்தி நம்பலையே, நான் பாதவத்தி நம்பலையே, நான் பாதவத்தி நம்பலையே. தோட்டத்துக்குள்ள நான் அந்த அந்த வாழை காட்டுக்குள்ள அந்த பாட்டை நான் கேட்குறேன், என் உள்ளே போகல, அழறேன், நான் தன்னை மீறி அழறேன். பட்ட மரம் காய்க்குமுன்னு 10 கதை கேட்டிருந்தேன், மொத்த மரம் போகுமுன்னு பாதவத்தி நம்பலையே, நான் பாதவத்தி நம்பலையே, நான் பாதவத்தி நம்பலையே. அதே மாதிரி வார்த்தைகள், அந்த வார்த்தை வந்து அதான் அது ஆக்காட்டியில் இருந்தது. அது அதன் பிறகு ஒரு பாட்டு, இந்த மக்களுக்கான பாட்டு அப்படின்னு நான் சொல்லணும்னா இந்த பாட்டை தான் சொல்ல முடியும், வேற எதையுமே சொல்ல முடியாதுங்க. நிறைய பாடியிருக்கிறேன். ஆனால் உண்மையாக ஒரு நேரடி வாழ்க்கையை ஒரு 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 எந்த காலத்துலேயும் மக்களுக்கான ஒரு பாட்டாக அது நான் பாடினேன் அப்படின்னா அது வாழை தான். பச்சை மரம் என் பச்சை கிளி எல்லானோ ஆட்டக்காளியும் நான் தான், கொட்டுக்காளியும் நான் தான், பட்டி தேடும் முட்டி மோதும் கண்ணு குட்டி வா வா, என் கண்ணு குட்டி வா வா, வத்தி போன மாற நான் பிச்செடுத்து தார, ரத்தமானி முத்தமானி மொத்தமானி வாயே, சத்தமானி வாயே.